எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அடுத்த முறை பார்க்கறதுக்குனியாக இருக்கும்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன காட்ட போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ஜெர்மனியில் டோட்மன்ற இடத்துல tamil ஆக்களோட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இது வருஷம் வருஷம் நடக்கிற நிகழ்ச்சி தான். இந்த வருஷம் நடந்த நிகழ்ச்சியை நாங்கள் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறோம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது நாங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர். நாங்கள் காரில் தான் போனாங்க. போயிட்டு காரை ஒரு பார்க் பிளாட்ஸில் விட்டு போட்டு போனாங்க. பாருங்கள், ஃபுல்லாக கடையெல்லாம் இருக்குது. எல்லா tamil கடைகள் எல்லாம் போட்டிருந்தது. நாங்களும் எல்லாம் ரோல்ஸ் வடை அதான் எல்லா சாமான் எல்லாம் கூட வாங்கி தான் சாப்பிட்டோம் எல்லாம். அதே மாதிரி கொத்து ரொட்டி அது எல்லாம் இருந்தது. சாப்பாடு சாமான் எல்லாமே இருந்தது. எங்களோட சாப்பாடு சாமான்கள் எல்லாம். நாங்கள் இதில் ஒரு ஃபெலூடாவும் ட்ரை பண்ணினாங்க. 3.50 யூரோ, 3.50 ரூபா நினைக்கிறேன். உடுப்பு கடையிலேருந்து வேறு கடையிலும் எல்லாம் இருந்தது. நார்மல் வேறு சாமான்கள், மரக்கறி கூட வாங்கிறதுக்குனியாக இருந்தது. நீங்கள் டோட்மண்டில் tamil கடையில் கணக்கே இருந்தாலும் இந்த ஃபங்க்ஷன் நடந்த இடத்துலையும் அதை போட்டிருந்தவ. அது நார்மலாக அந்த tamil கடைகள் எல்லாம் இருக்கிற இடத்துலேருந்து ஆப்போசிட்டாக ஒரு கொஞ்சம் தூரத்தில் இருந்தது இந்த நடந்த நிகழ்ச்சி நடந்த இடம். இந்த நிகழ்ச்சி செய்கிறது காரணம் என்னென்னு சொன்னால், இந்த எங்களோட தமிழாக்கள் கலாச்சாரங்கள் தொடர்ச்சியாக எதிர்காலத்துலேயும் எதிர்கால சந்ததியினருக்கு தமிழாக்களுக்கு தெரியணுன்றதுக்காண்டி இந்த நிகழ்ச்சிகள் நடக்கிறது. கலை நிகழ்ச்சிகள், டான்ஸ், மியூசிக் எல்லாம் நடக்கும். அதே மாதிரி ரோட்டில் சைட் ஃபுல்லாக கடைகள் அது எல்லாம் இருக்கும். இதுக்கு தான் நாங்கள் போனாங்க. இதுக்கு முற்று முழுதாக என்ட்ரன்ஸ் எல்லாம் ஃப்ரீ தான். நீங்கள் போய் அது வழியே சாமான்கள் வாங்குறதுக்கு தான் இனி காசுகள் செலவழிக்க வேண்டி வரும். அதில் தொதல் வித்தவை தொதல் வாங்கினான். ஒரு கொஞ்சம் தொதெல்லாம் வாங்கினான் 13 யூரோன்னு சொல்லிச்சுனோம். அங்கத்தை விலைகளோட கம்பேர் பண்ணால் இங்கே விலை கூட தான். என்றாலும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்குனே இருந்தது. நல்ல டான்ஸ் ப்ரோக்ராம்கள் எல்லாம் நடந்தது. அதே மாதிரி மியூசிக் எல்லாம். அதே மாதிரி இரவும் வேறு நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது மியூசிக் ப்ரோக்ராமில். நாங்கள் பின்னர் உடனே வெளிக்கிட்டோம் கொஞ்சம் தூரத்துலேயே நின்றுட்டு அப்புறம் லேட் ஆயிரும்னு சொன்னதால். இந்த நிகழ்ச்சிக்கு வருஷம் வருஷம் கூட ஜெர்மனியில் உள்ள எல்லா tamil ஆக்களும் கூடவே வருவினம்.
புயலா இடியா மழையா என்னை ஒன்றும் செய்யாதே நீ, ஆனால் உந்தன் மௌனம் மட்டும். என்ன சாங் சொல்லுங்க. நிஜமா நான் செஞ்ச பாவம். Wait. Vanmathi பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ ஒன்னு நினைச்ச நூறுகளை போடி, சோகத்தில் ஒன்னும் விளக்கல தாடி, எத்து காட்டிட்டு அழுகிறனே.
வீழ்த்த முடியாத புதினமும் கொரிய வீண சிங்கள வீணர் படை கூட்டம் வீழ்த்த முடியாத.
இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நிகழ்ச்சி நடக்கும். உங்களுக்கும் ஜெர்மனில் அப்படி இந்த நிகழ்ச்சி இதில் பங்கு பெற்றி பார்க்கணும்னு சொல்லி சொன்னால், இல்லாட்டி நீங்களும் வேறு இந்த இதில் நீங்கள் பங்கு பெற்றணும்னு சொன்னால், நீங்கள் நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முதலே நீங்கள் இவரோட தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் இதில் பங்கு பெற்றத்தக்கனையாக இருக்கும். இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. ஜெர்மனியில் டோட்மன் என்ற இடத்துல இது நடக்கிறது. அடுத்த முறை நீங்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வர போகிறீங்கன்னு சொன்னால் வந்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வேறு வீடியோவில் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். இதே மாதிரி எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.